Hi, welcome to my channel. இந்த வீடியோவில் மாசி மகம் அன்று குழந்தை வரம் வேண்டி முருகப்பெருமானுக்கு எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யணுங்கிறத பார்க்கலாம். மாசி மகம்ங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் நீங்கள் சிவபெருமான், பெருமாள், முருகர் மற்றும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதிலேயும் இந்த திருநாளில் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் வழி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு முருகப்பெருமான் வந்து கேட்டதை வந்து தருவார். அதிலேயும் குழந்தை வரம் வேண்டி இந்த திருநாளில் விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து அதற்கான பலன்கள் வந்து கிடைக்கும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த மாசி மகம் அன்று முருகப்பெருமானை வழிபடும் முறைகள் பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். நீங்க இந்த மாசி மகம் விரதம் இருக்கீங்க அப்படின்னா காலையிலேருந்தே வந்து உணவு சாப்பிடாம விரதம் இருக்கணும். காலையிலேருந்து காலையில எழுந்தோடனே குளிச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா உங்களுடைய விரதத்தை தொடங்கிட்டீங்க அப்படின்னா ஈவினிங் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து பூஜை செஞ்சு உங்களுடைய விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கோயிலில் போய் வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சு உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுடைய வீட்டில் வந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்ககிட்ட முருகர் சிலை அல்லது முருகர் வேல் இருந்துச்சு அப்படின்னா அதற்கு நிச்சயம் வந்து நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபடணும். நான் இன்னைக்கு மூணு எண்ணிக்கையில அபிஷேகம் செஞ்சு வழிபட்டிருக்கேன். நீங்கள் ஒன்று, மூணு, ஐந்து, ஏழு இந்த மாதிரி எண்ணிக்கையில நீங்கள் முருகருடைய சிலை அல்லது வேல் இருந்தால் நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபடலாம். பொதுவாக வேலுமே வந்து மு முருகருக்கு நிகரானது தான். ஒரு பழமொழி கூட இருக்கு, வேல் வேறில்லை வேலவன் வேறில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்ககிட்ட வேல் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னாலும் அந்த வேலுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். நான் முதல்ல வந்து இன்னைக்கு ஆஹ் சுத்தமான தண்ணியில உங்களுடைய முருகர் சிலையை வந்து நீங்க கழுவிக்கணும். அடுத்ததா தயிர் வச்சு அபிஷேகம் பண்ணியிருக்கேன் நான் இன்னைக்கு. நீங்க பால், என்ன தயிர், தேன் இந்த மாதிரி எந்த பொருளை வச்சு வேணாலும் நீங்க அபிஷேகம் பண்ணிக்கலாம். தயிர் வச்சு அபிஷேகம் பண்ணினதுக்கு அப்புறமா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அடுத்தது மலரால் அர்ச்சனை பண்ணிட்டு நான் தீப ஆராதனை காமிச்சிட்டேன். தீப ஆராதனை முடிஞ்சதுக்கு அப்புறமா சுத்தமான தண்ணீரை கழுவிட்டு அடுத்ததாக தான் நீங்க அடுத்த அபிஷேகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு முறை அபிஷேகம் பண்ணும்போதும் உங்களுடைய முருகர் சிலை அல்லது வேலை வந்து சுத்தமான தண்ணியில கழுவிட்டு அடுத்து எந்த பொருளை கொண்டு அபிஷேகம் பண்றீங்களோ அந்த பொருளால் அபிஷேகம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் விட்டுட்டு மலரால் அர்ச்சனை பண்ணிட்டு தீப ஆராதனை காமிச்சிட்டு மறுபடியும் சுத்தமான தண்ணியில கழுவிட்டு தான் நீங்க வந்து அடுத்த அபிஷேகத்தை வந்து செய்யணும். நான் இந்த மாதிரி இரண்டாவதா விபூதி மற்றும் மூன்றாவதா வந்து சந்தன அபிஷேகம் பண்ணிட்டேன். பொதுவாக நம்ம சந்தன அபிஷேகம் பண்ணும்போது சந்தனத்தை நீங்க தண்ணியில மிக்ஸ் பண்ணி பண்றதை விட பன்னீர்ல மிக்ஸ் பண்ணி பண்றதா வந்து ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மூணு அபிஷேகத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க முருகர் சிலையை வந்து சுத்தமான தண்ணியில கழுவிட்டு நல்லா துணி வச்சு தொடச்சி எடுத்து வச்சாச்சு. அடுத்ததா முருகர் சிலைக்கும் வேலுக்கும் வந்து நான் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்கரிச்சிட்டேன். அடுத்து முருகர் சிலைக்கு இந்த அழகான செவ்வரளி பூ மல்லிகைப்பூவும் சேர்த்து கட்டின இந்த பூச்செண்டை வந்து நான் முருகருக்கு வந்து சாத்தியாச்சு. அடுத்ததா சர்க்கோண கோலம் போட்டுட்டு இன்னைக்கு வெற்றிலை தீபம் ஏத்துறது தான். பொதுவா இந்த சர்க்கோண கோலத்தை வந்து நம்ம போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றுவது செவ்வாய்க்கிழமையில பண்ணுவாங்க. நீங்க செவ்வாய்க்கிழமை மட்டுமல்ல, முருகருடைய விசேஷ தினங்கள் அனைத்து நாட்களிலுமே வந்து நீங்க சர்க்கோண கோலம் போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றலாம். மாதந்தோறும் வருகின்ற சஷ்டி, கிருத்திகை நாட்களில் நீங்க பண்ணலாம். இல்ல வேற ஏதாவது முருகருக்குரிய சிறப்பு வாய்ந்த நாட்கள் வந்தாலும் நீங்க வெற்றிலை தீபம் வந்து போடலாம். நான் இன்னைக்கு சட்கோண கோலம் போட்டிருக்கேன். ஸோ அதோட நடுப்பகுதியில ஓம், அதாவது ஓம் எழுதிட்டு அதுல வந்து வேல் வச்சு வேல்ல வந்து பூக்கள் எல்லாம் வச்சு அலங்கரிச்சு வேல் வந்து அந்த நடுப்பகுதியில வச்சாச்சு. அடுத்ததா அந்த சரவண பவ ஆறு எழுத்துலையும் ஆறு வெற்றிலை வந்து அதனுடைய காம்புகளை நீக்கி வெற்றிலைக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு வச்சிருக்கேன். அடுத்து இந்த வெற்றிலையில மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கு அடுத்ததான் நாம ஆறு அகல் விளக்கு எடுத்து அந்த ஆறு அகல் விளக்குக்குமே வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு இந்த வெற்றிலை மேலே வைக்கணும். இந்த வெ வெற்றிலை தீபம் ஏற்றும் போது நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்றதை விட நெய் யூஸ் பண்றது ரொம்ப நல்லது. நெய் எல்லாம் போட்டு விளக்கு ஏற்றியாச்சு. அடுத்து விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறமா நாம வெற்றிலை அந்த கா அதுலேருந்து எடுத்து அந்த காம்புகளையும் வந்து எடுத்து அந்த ஆறு காம்புகளையும் எடுத்து ஆறு அகல் விளக்குல போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றியாச்சு. அடுத்ததா வந்து நாம தீப ஆராதனை வந்து காட்டணும். நான் முதல்ல வந்து சந்தன ஆராதனை காமிச்சிட்டு அடுத்ததா இந்த தீப ஆராதனை வந்து காமிச்சாச்சு. நீங்க இந்த மாதிரி முருக வழிபாடு செய்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி விசேஷ தினங்கள்ல முருகருக்கு ஏதாவது சிறப்பான நைவேத்தியங்களை வந்து செஞ்சு நீங்க வடிக்கலாம். நீங்க சர்க்கரை பொங்கல் எல்லாம் வந்து அவல் வந்து நாட்டு சர்க்கரையில மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை வந்து நீங்க முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமா படைக்கலாம். இல்ல வந்து பால் வந்து பால் வந்து நாட்டு சர்க்கரையோ அல்லது பால்ல வந்து தேன் மிக்ஸ் பண்ணியோ வந்து நீங்க நைவேத்தியமா முருகப்பெருமானுக்கு வடிக்கலாம். இந்த மாதிரி முருகப்பெருமானிடம் நீங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா முருகப்பெருமான் வந்து நிச்சயம் வந்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். இந்த சிறப்பு வாய்ந்த மாசி மகம் திருநாள்ல விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை முருகப்பெருமான் தருவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.